பாலனேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழு கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. பாலனேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழு கோலத்தில் வந்து உதித்தாரம்மா.
ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நல்நாமத்தினாலே அருமையான ஜேம்ஸ் பிரதர் குடும்பத்தாருக்கு நம்முடைய விசுவாச வார்த்தை கிராம சபையின் சார்பாக கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்ததாமே நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. என்ன யாரோ வந்திருக்கிறாங்க ரெண்டு பேரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ். இன்னைக்கு உலகமே போற்றி கொண்டிருக்கிற பிக் பாஸ் யாரு? இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா அப்படின்னு உலகம் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா இவங்களை காட்டிலும் ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் தான் எல்லாத்துக்கும் பாஸ், அவர் தான் பிக் பாஸ். அந்த பிக் பாஸ பத்தி சொல்றதுக்காக தான் இவங்க வந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. சரி பாப்போமே என்னதான் சொல்றாங்கன்னு பாப்போமே பிக் பாஸ பத்தி. Okay right.
Boss, Big Boss, யார் இந்த பிக் பாஸ்? இம்மானுவேல், இம்மானுவேல், எனக்காக பிறந்தவரே, மெசியா, மெசியா, என்னை ஆசீர்வதிப்பவரே. இம்மானுவேல், இம்மானுவேல், எனக்காக பிறந்தவரே, மெசியா, மெசியா, என்னை ஆசீர்வதிப்பவரே. உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்கள் எல்லாம். உம்மை ஆராதிக்க பாடி துதிக்க போதாதையா என் நாட்கள் எல்லாம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆற்றிலும் சராபாத்திலும் கூட இருந்தவரே, சூரச்செடியின் கீழில் இருந்தென்னை உயர்த்தி நடத்தினோரே. கேரித்து ஆற்றிலும் சராபாத்திலும் கூட இருந்தவரே, சூரச்செடியின் கீழில் இருந்தென்னை உயர்த்தி நடத்தினோரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. பிக் பாஸ் பாத்தீங்களா? எல்லாம் பிக் பாஸ் பாத்தீங்களா? இந்த பிக் பாஸ் வேற, அந்த பிக் பாஸ் வேற. இந்த Bigg Boss only Jesus Christ மட்டும்தான். அல்லேலூயா. இப்போ ஒரு கதை ஒண்ணு கேட்க போறீங்க.
ஜோரா ஒரு செய்தி சொல்ல போற நானும் கேட்டு பாரு நீயும், சொல்ல போற நானும் கேட்டு பாரு நீயும். வந்தாரு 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 வந்தாரு.
நோ நித்தினா, என்ன பேசினீங்க? வந்தாரு தந்தாருன்னு. யாரு வந்தா என்ன தந்தாங்க? சும்மா வந்தாரு தந்தாருன்னு.
பாவத்தில மாறி போன உன் வாழ்க்கை ஒரு சுத்தமாக மாற்ற வந்தாரு. சீரழிஞ்சு கிடந்த உன்னை அவர் மீட்டு ஒரு ரட்சிப்பை உனக்கு தந்தாரு. பாவத்தில நாறி போன உன் வாழ்க்கை ஒரு சுத்தமாக மாற்ற வந்தாரு. சீரழிஞ்சு கிடந்த உன்னை அவர் மீட்டு ரட்சிப்பை உனக்கு தந்தாரு. நீ சுமக்க வேண்டிய பாடு எல்லாம் இயேசு ஒருவரே உனக்காக சுமந்தாரு. நீ சுமக்க வேண்டிய பாடு எல்லாம் இயேசு ஒருவரே.
உனக்காக சுமந்தாரு. வந்தாரு வந்தாரு உனக்காக வந்தாரு, தந்தாரு தந்தாரு தன்னையே தந்தாரு. வந்தாரு வந்தாரு உனக்காக வந்தாரு, தந்தாரு தந்தாரு தன்னையே தந்தாரு. ஜோரான செய்தி சொல்லிப்புட்டேன் நானும் கெட்டிருப்ப நீயும், சொல்லிப்புட்டேன் நானும் கெட்டிருப்ப நீயும். நிம்மதியை தேடி அலையும் உனக்காக இயேசு சமாதானம் கொடுக்க வந்தாரு. மாய உலகை நம்பி மூழ்கும் உனை மீட்டு தூய வாழ்வு வழிய சொல்லி தந்தாரு. நிம்மதியை தேடி அலையும் உனக்காக இயேசு சமாதானம் கொடுக்க வந்தாரு. மாய உலகை நம்பி மூழ்கும் உனை மீட்டு தூய வாழ்வு வழிய சொல்லி தந்தாரு. இயேசுவ தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பி வந்தவர்க்கு நன்மை செய்ய வல்லவராய். இயேசுவ தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பி வந்தவர்க்கு நன்மை செய்ய வல்லவராய். வந்தாரு வந்தாரு உனக்காக வந்தாரு, தந்தாரு தந்தாரு தன்னையே தந்தாரு. வந்தாரு வந்தாரு உனக்காக வந்தாரு, தந்தாரு தந்தாரு தன்னையே தந்தாரு. ஜோரான செய்தி சொல்லிப்புட்டேன் நானும் கெட்டிருப்ப நீயும், சொல்லிப்புட்டேன் நானும் கெட்டிருப்ப நீயும்.
கேட்டீங்களா? ஜோரா ஒரு செய்தி. வந்தாரு வந்தாரு, ரட்சிப்ப நமக்கு தந்தாரு. வந்தாரு வந்தாரு, நம்ம பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்த்தாரு. வந்தாரு வந்தாரு, நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் கொடுத்தார். அல்லேலூயா. உலகத்துல எல்லா மனுஷனும் பிறக்கிறார்கள், எல்லாருடைய பிறந்த நாள் உலகத்திலே கொண்டாடப்படுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாளை மாத்திரம் உலகமே கொண்டாடப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனுஷன் எதுக்காக பிறக்கிறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. மனுஷனுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள், அதுக்கு தீர்வு கிடையாது. ஆனால் இந்த தீர்வை நமக்கு கொடுக்கும்படிக்குத்தான் ஆண்டவராகிய தேவாதி தேவன் இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார். அவருக்கு இயேசு என்று பெயர் சூட்டப்பட்டது. அதனாலதான் நம்மை ரட்சிக்க வந்தவரை, நம் பாவத்தை போக்க வந்தவரை, நம்மை மீட்க வந்தவரை, நமக்கு நன்மையான வாழ்க்கையை கொடுக்க வந்தவரை அவருடைய பிறந்த நாளை இன்று உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அதாவது உலகமே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. நிச்சயமா சொல்ற, நீங்க ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களோட வாழ்க்கையிலே சமாதானம் என்று பிறக்கும், உங்களோட வாழ்க்கையிலே நிம்மதி என்று பிறக்கும், உங்களோட வாழ்க்கையிலே தயவு என்று பிறக்கும், உங்கள் வாழ்க்கையிலே பெரிய தேவனுடைய அற்புதமும் அதிசயமும் நிச்சயம் உண்டாகும்.
ஏன்னா இன்றைக்கு பிறந்து விட்டார்னு கொண்டாடுறோம் பாருங்க. அந்த நேரத்துல இப்பவே உங்க உள்ளத்துல இயேசு ஆண்டவர் பிறக்கிறார். அல்லேலூயா. உங்க இல்லத்திலையும் உங்களுடைய உள்ளத்திலையும் ஆண்டவர் இயேசு பிறக்கிறார்.
அல்லேலூயா.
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 கவலைப்படாதீங்க. இந்த வருஷத்துல எத்தனையோ நெருக்கடிகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், இப்படிப்பட்ட பெரிதான வேதனைகள் இருந்திருக்கலாம். இந்த வருஷத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. வருகின்ற வருடங்களிலே கர்த்தர் நன்மையான காரியங்கள் உங்களுக்கு செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்றாரு, மகளே மகனே திடன் கொள், உன்னுடைய விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வருகின்ற வருத்தல் வருடத்திலே கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வீட்டு தம்பி சாத்ராக் லைவ் மூலமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சந்தோஷம். அவர் இந்த நாள்லையும் கூட இந்த கிறிஸ்துமஸ்ல எல்லாவற்றிலும் முன்னில நின்று எல்லாவற்றையும் கேரள இருந்து நடத்துபவர். இன்னைக்கு அவர் தூர தேசத்துல இருந்தாலும் இப்போ நம்ம கூட தான் இருக்கிறாரு லைவ்ல. அல்லேலூயா. குடும்பமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பாதுகாப்பு கரங்கள், கிருபையின் கரங்களோடு இருக்கும். கர்த்தருடைய தயவு உங்களோடு இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சொல்லுங்க, இயேசு எங்களோடு இருக்கிறார்.
இயேசு எங்களோடு இருக்கிறார்.
எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, இயேசு எங்களோடு இருக்கிறார்.
இயேசு எங்களோடு இருக்கிறார்.
நாங்கள் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோம்.
நாங்கள் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோம்.
அவருடைய தயவு எங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்.
அவருடைய தயவு எங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்.
அவருடைய கிருபை எங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்.
அவருடைய கிருபை எங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்.
எங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை வருகின்ற வருடங்களே செய்து முடிப்பார்.
எங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார்.
அவர் சொன்னது போல பெரிய காரியங்களை செய்வார்.
அவர் சொன்னது போல பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாளில் பாஸ்டமா முன்பதாக வந்து இந்த நாளிலே நமக்காக இந்த நாளிலே ஜெபிப்பார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாஸ்டமா.
சகலத்தையும் ஜெயித்த தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஏசப்பா, இந்த இரவேல கர்த்தாவே, விசேஷமாக ஜேம்ஸ் பிரதர் குடும்பத்தை உம்மிடத்துல வைக்கிறார். ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே, மனுஷன் முகத்தை பார்த்தாலும் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர் நீங்க ராஜா. ஆண்டவரே அப்பா, சிஸ்டரை நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்தை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர், இந்த குடும்பம் உம்முடைய குடும்ப ராஜா. இந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர் மேலேயும் உமது கரங்கள் இருக்கு. ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டவர் அப்பா இவ்வளவு ஆசீர்வாதத்தை பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்த்தாவை இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் பார்க்க நீங்க உதவி செய்யுங்க.
ஆமென்.
ஆண்டவரே அப்பா, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். ஆண்டவரே அப்பா, அப்படியாக அந்த விசுவாசத்துல இன்னும் நிலைச்சு நிற்க ஆண்டவரை உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்க இந்த வருஷத்தினுடைய காலண்டர் சாத்ராக்கு வாங்கிக்கப்பா.